மக்களே, நான் இப்போ வந்து விவசாயத்தை பற்றி போ வீடியோ போடுறதுக்காக நான் உங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. நாங்கள் வந்து ஒரு bussniss ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். என்ன அப்படின்ட்டா, அதாவது நாங்கள் வந்து விவசாயம் சார்ந்த ஒரு bussniss தான் பண்ணலான் இருக்கோம். அதாவது எங்கள் எங்கள் கையில் என்னென்ன கிடைக்குதோ எங்களை சுற்றி அதை வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ருக்கேன். அதுக்கு வந்து நீங்கள் உங்களோட ஆதரவு கிடைக்குமான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்களோட லைக் அண்டு கமெண்டை வச்சு தான் நாங்கள் அந்த மாதிரி bussniss பண்ணலாமா, ஏன்னா அதுக்கும் நாங்கள் கொஞ்சம் முதலீடு போட வேண்டியது இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு என்னென்னா, கோழி, நல்ல தரமான பெருவடை கோழி, இல்லை சிறுவிடை, அப்புறம் ஆடு, செம்மறி ஆடு குட்டி, அப்புறம் வந்துட்டு ஆடு, ஆட்டுக்குட்டி, இல்லாட்டி மாடு. அப்புறம் வந்து இந்த உணவுப் பொருட்களில் வந்து எங்கள்கிட்ட மஞ்சள் வந்து நல்லாவே கிடைக்கும். அதனால் மஞ்சள் தூள் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நாங்கள் சேல்ஸ் பண்ணலான் இருக்கோம். அதாவது நாங்கள் வந்து கடை வச்சோ இல்லை வேறு ஏதாவது வச்சு சேல்ஸ் பண்ண போகிறது கிடையாது. நான் வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் தான் போட போகிறேன். அதுவும் உங்களை நம்பி இந்த bussniss பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட கமெண்ட்டு அண்டு லைக் வச்சு தான் நான் வந்து இந்த bussniss பண்ணலாமா இல்லை ஸ்டார்ட் பண்ணலாமா என்னன்ட்டு வந்து முடிவு பண்ண போகிறோம். தயவு செஞ்சு உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இந்த வீடியோ வந்து வேறு யாருக்காவது விவசாயிகளுக்கு இல்லை இந்த ஃபார்மிங் இதில் இருக்கிறவங்களுக்கு தேவைப்படமா தேவைப்படும்னா அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.